பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
அரசமைப்பு சட்டத்தையே கடவுளின் பெயரால் அப்படின்னு பிரியாம்பிள் எழுத சொன்னாங்க. அம்பேத்கர் எழுதுனதுனால எழுதல. அதுல கடவுளின் பெயரால் இந்த சட்டத்தை சமர்ப்பிக்கிறோம்னு எழுத சொன்னாங்க. அம்பேத்கர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். கடுமையான விவாதம் நடந்துச்சு. இந்த அரசாங்கத்துக்கு ஒரு ஸ்டேட் ரிலீஜன் வேணும். இந்த நாட்டை அவன் பாகிஸ்தான் பேர் வச்சுட்டான், இந்த நாட்டுக்கு இந்துஸ்தான் பேர் வைக்கணும். அவன் மதம் சார்ந்து நாட்டுக்கு பேர் வைக்கும் போது ஏன் இந்த நாட்டுக்கு மதம் சார்ந்து பேர் வைக்க கூடாது? கடுமையான விவாதம் நடந்தது. வைக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்தார்கள். இந்த நாட்டுக்கு மதம் தேவையில்லை, அரசாங்கத்திற்கு மதம் தேவையில்லை, நாட்டுக்கு இல்ல, அரசாங்கத்திற்கு மதம் தேவையில்லை. கிறிஸ்தவ மதத்தை அரசாங்க மதமாக சொல்ல முடியாது, அது அந்நிய நாட்டு மதம். இஸ்லாத்தை அரசாங்க மதம் சொல்ல முடியாது, அது சவுதி அரேபியாவுடைய தோன்றிய மதம். சமணத்தை சொல்ல முடியாது, சின்ன மதம். பௌத்தத்தை சொல்ல முடியாது, சில லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இந்து மதத்தை தான் சொல்லலாம். ஆனா இந்து மதம் சகோதரத்துவத்தோடு இல்லாத மதம். இந்து மதத்திலே சகோதரத்துவம் இல்லை, இந்து மதத்திலே சமத்துவம் இல்லை. பார்ப்பன சமூகத்தை சார்ந்த ஆண்களை தவிர பார்ப்பன பெண்மணிகள் உட்பட அத்தனை பேருமே கீழ் சாதிதான். இதான் மனு தர்மம் சொல்லுது, இதைத்தான் இந்து தர்மம் சொல்லுகிறது. இங்க எல்லாம் கீழே நின்று அந்த நாடகத்துல பாத்தீங்களா, ஒரு பூணூல் போட்டவர் மட்டும் மேலே ஏறி நின்றுகிட்டார். எல்லாரையும் முன்னால போ, பின்னால போ, அங்க நில்லு, இங்க நில்லு. இப்பதான் ஆர்டரா இருக்கு. சத்திரியர் முன்னால வா, வைசியர் பின்னால நில்லு, சூத்திரர் கடைசியில நில்லு. இப்பதான் சமூகம் அமைதியா இருக்கு, இந்து நாடா இருக்கு அப்படின்னு அவர் வசனம் பேசுவார். நீ இந்த நாட்டினுடைய பிரதமராக கூட வரலாம், மத்திய அமைச்சராக கூட வரலாம், குடியரசுத் தலைவராக கூட வரலாம், சங்கராச்சாரியா வர முடியாது. இதுதான் இன்றைக்கு இருக்கிற யதார்த்தமான நிலை. பார்ப்பன சமூகத்தை சார்ந்த பெண்களே மனு தர்மத்தின்படி சூத்திரர்கள், அவங்களுக்கு தீட்டு உண்டு. அவங்க உயர்ந்த சாதி கிடையாது. பிறப்பால் பெண்கள் அனைவருமே ஆண்களுக்கு கீழ். அது எல்லா சாதியிலையும்.
ஆண்களை பொறுத்தவரையில் எல்லா வர்ணத்திலையும் கீழ் சாதி தான். இவனுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் உன்னை விட நான் மேல் ஜாதிரான்னு சொல்லிக்கிறான், அவ்வளவுதான். பார்ப்பனர்களை பொறுத்தவரையில் எல்லா சாதியும் கீழ் சாதி தான். பார்ப்பனர்களை தவிர நீ ஆண்ட வம்சம் சொல்லிக்கிட்டாலும் சத்திரியன்னு சொல்லிக்கிட்டாலும் பார்ப்பனருக்கு கீழ் சாதி தான். கோயிலை நீ கட்டி முடிச்ச பிறகு வெளியே தான் நிற்க முடியும். பார்ப்பனர் தான் உள்ள போய் நின்று மணி அடிக்க முடியும். நான் மன்னாதி மன்னன் வந்திருக்கிறேன், மாமன்னன் வந்திருக்கிறேன், ராஜாதி ராஜன் வந்திருக்கிறனாலும் வெளியே நின்று தான் திருநீர் வாங்கணும். நீ போய் பூஜை செய்ய முடியாது. நான் மகாராணி வந்திருக்கிறேன், மன்னருடைய மனைவி வந்திருக்கிறேன், தாயே வெளியே நில்லு, குங்குமம் உனக்கு கையில் தூக்கி போடுறேன் பூசிக்கோ. திருநீரை எடுத்து நெற்றியிலே இடுவது கூட தீண்டுவது என்பதனால் கையில தூக்கி போடுறான். கையில் அப்படி தொட்டு பூசக்கூடாது, பூசிட்டா தீண்டினதா ஆயிரும். ஆந்திராவில் ஒரு சங்கராச்சாரிய, ஆந்திராவிலே எங்கேயோ ஒரு சங்கராச்சாரிய போய் கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்தாங்க. அந்த அம்மா கை நீட்டி அப்படி தூக்கி போடுறான் புடவைய. அவங்க கவர்னர், அவர் சாதாரண ஒரு ஆள், நம்முடைய பார்வையில சாதாரண ஆள் தான், அவங்க பார்வையில ஜெகத்குரு. அவர் கவர்னர் கையில ஒரு புடவையை அப்படி தூக்கி போடுறார். ஆனால் சமூகத்துல அவங்க வேற சாதி, உயர்ந்த சாதி, அவங்களுக்கு கீழே நிறைய சாதி இருக்கு. இப்படிப்பட்ட அடுக்கு முறை, சகோதரத்துவம் இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு, அதை நியாயப்படுத்துகிற ஒரு மார்க்கம், இதை அரசாங்க மதமாக ஆக்க முடியாது. அம்பேத்கர் வாதிடுகிறார். அவரை தவிர வேற யாரு கையில போய் அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தாலும் இது அரச மதமா ஆக்கியிருப்பாங்க. அன்றைக்கு இந்த மதத்தின் மீது தீவிரமான பற்றுதல் கொண்டிருந்த காந்தியடிகளே அம்பேத்கர் சொன்னதை ஏத்துக்கிட்டார். இதுதான் அபூர்வம், அதிசயம். ஜவஹர்லால் நேரு கூட முற்போக்கான சிந்தனையாளர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், பகுத்தறிவாளர் என்கிற பெயர் அவருக்கு உண்டு. அவர் அம்பேத்கர் சொன்னதை ஏற்றுக்கொண்டார் என்பது பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் மூச்சுக்கு 300 தடவை ராமா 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 ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் என்று சொல்லிக் கொண்டிருந்த காந்தியடிகளே அரசாங்கத்துக்கு மதம் வேணான்னு ஒத்துக்கிட்டார். அதனால் தான் அவரை நாத்துராம் கோட்சேயை வச்சு சுட்டு கொன்னாங்க. காந்தியடிகள் என்கிற ஒரு மாமனிதர் இந்த மண்ணிலே துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணம் அவர் மதச்சார்பின்மை என்கிற கருத்திலே உறுதியாக இருந்தார் என்பதுதான்.